இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்கின்ற நாம் அத்துணை பேரும் அவரது வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற வகையில் நமது செயல்களை அமைத்து கொள்ளவும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. அறுவடை மிகுதி வேலையாட்கள் குறைவு என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப ஆண்டவரின் பணியை செய்ய ஆயத்தமுள்ள மனநிலையோடு ஒவ்வொரு நாளையும் நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழகாக சுட்டிக்காட்டுகிறது. ஆண்டவர் இயேசுவின் பணி நாம் அனைவரும் அறிந்ததே. அவர் ஏழைகள் மீது அன்பு கொண்டார், பரிவு காட்டினார், இரக்கத்தோடு இயன்ற உதவிகளை செய்தார். இதே மனநிலையோடு நீங்களும் நானும் நம் மத்தியில் வாழுகின்ற சக மனிதர்களின் மீது அன்பையும் மன்னிப்பையும் பரிவையும் இரக்கத்தையும் அபரிவிதமாக காட்டுகின்ற மனிதர்களாக நமது வாழ்வை அமைத்து கொண்டு அவரது பணியை நமது பணியென ஏற்று செய்கின்ற மனநிலையோடு பயணிக்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.